அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பிரபா. எனக்கு இப்போ முப்பத்தைந்து வயது ஆகிறது. நான் முப்பத்தைந்து வயதிலேயே இவ்வளவு கலராக அழகாக இருக்கிறேன் என்றால் நான் என்னுடைய இளமை வயதில் இருபது வயதிலெல்லாம் எவ்வளவு அழகாக இருப்பேன் என்று நீங்களே கற்பனை செய்து கொள்ளுங்கள். நான் தற்போது ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள குள்ளம்பாளையம் பகுதியில்தான் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் சீனிவாசன். அவருக்கு நாற்பத்தைந்து வயதாகிறது. எனக்கோ முப்பத்தைந்து வயதாகிறது. என் கணவனுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட பத்து வயது வித்தியாசம் உள்ளது. என் கணவன் கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே சலூன் கடை ஒன்றை நடத்தி வருகிறார். எனக்கு ஒரு பதினைந்து வயதில் ஒரு மகளும் இருக்கிறார். அவள் பள்ளி செல்கிறார். என் கணவன் சலூன் கடை நடத்தி வருவதால் காலையிலேயே கஸ்டமர்கள் வந்து விடுவார்கள். முடிவெட்ட ம எல்லோரும் வந்து விடுவார்கள். அதனால் அவர் சீக்கிரமாகவே கடைக்கு செல்கிறேன் என கிளம்பி சென்று விடுவார். என்னுடைய மகளும் த பள்ளிக்கு சென்று விடுவாள். அதன் பிறகு வீட்டில் நான் மட்டுமே தனியாக இருப்பேன். எனக்கும் பொழுது போகாது. எவ்வளவு நேரம்தான் நான் டிவியை பார்த்து கொண்டிருப்பது? அதன் பிறகு பொழுது போக்குவதற்காக நான் சமூக ஊடகங்களை பயன்படுத்த ஆரம்பித்தேன். ஃபேஸ்புக்கில் அக்கௌண்டை ஓப்பன் செய்து சமூக ஊடகங்களை பயன்படுத்தவும் ஆரம்பித்தேன். நான் அழகாக இருப்பதால் என் அழகை பார்த்து எனக்கு நிறைய ஆண் நண்பர்கள் எனக்கு சமூக ஊடகங்களில் கிடைத்தனர். அவர்கள் என்னை அடிக்கடி புகழ்ந்தும் பேசுவார்கள். அப்படிதான் எனக்கு எங்கள் பகுதியை சேர்ந்த சரவணகுமார் மற்றும் வெள்ளையங்கிரி ஆகிய இருவருடனும் பழக்கமும் ஏற்பட்டது. சரவணகுமார் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் புரோட்டா மாஸ்டராக வேலை செய்து வந்தான். அவனுக்கு வயதோ முப்பது. வெள்ளையங்கிரி எங்கள் பகுதியில் சலூன் கடையில் வேலை செய்து வந்தார். அவருக்கு வயதோ நாற்பது. எனக்கு சமூக ஊடகங்களில் நிறைய ஆண் நண்பர்கள் இருந்தாலும் நான் எங்கள் பகுதியை சேர்ந்த சரவணகுமார் மற்றும் வெள்ளையங்கிரி ஆகிய இருவருடனும் நெருக்கமாக பழகி வந்தேன். அதிலும் குறிப்பாக என்னை விட ஐந்து வயது குறைவான சரவணகுமார் என்பவருடன் நான் அதிகமாக நெருக்கமாகவும் அதிக நேரம் மொபைல் ஃபோனில் பேசியும் வந்தேன். என் கணவனும் வீட்டில் இருக்க மாட்டார், என் மகளும் வீட்டில் இருக்க மாட்டார். இதனால் இதனை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நான் செல்போனிலேயே மூழ்கியும் கிடந்தேன். இப்படியே நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. திடீரென ஒரு நாள் என் கணவனுக்கு உடல்நலக்குறைவும் ஏற்பட்டது. அவரும் வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே ரெஸ்ட் எடுத்து கொண்டிருந்தார். இதனால் வரை பொழுது போவதற்காக சமூக ஊடகங்களிலும் மொபைல் ஃபோனையும் பயன்படுத்தி வந்த நான் என் கணவன் உடல்நிலை சரியில்லாமல் வீட்டில் இருந்தபோது கூட என்னால் மொபைல் ஃபோனை பயன்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. நானும் எவ்வளவோ க என்னை கண்ட்ரோல் செய்து பார்த்தேன். ஆனால் என்னால் முடியவில்லை. வேறு வழி இல்லாமல் நான் மொபைல் ஃபோனை பயன்படுத்தவும் ஆரம்பித்தேன். இதனை உடல்நலம் குறையில்லாமல் இருந்த என்னுடைய கணவனும் பார்த்து விட்டார். என்ன இவ எப்போ பார்த்தாலும் செல்போனும் கையுமாவே இருக்கிறாளே, நாம் கடைக்கு போனால் அப்போ இப்படி தான் இருப்பாளா எனவும் அவருக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. நானும் சாதாரணமாக பொழுது போகவில்லை, அதனால் நான் செல்போனை பயன்படுத்துகிறேன் என சொல்லி சமாளித்தேன். அதனையும் அவர் ஏற்றும் கொண்டார். அதன் பிறகு அவர் ஒரு சில நாட்களுக்கு பிறகு கடைக்கு சென்று விட்டார். கடையிலிருந்து ஃபோன் செய்யும் போது எப்போதும் அவர் எனக்கு பெரும்பாலும் ஃபோன் செய்ய மாட்டார். ஆனால் என் மீது சந்தேகம் வந்ததால் அவர் திடீரென ஒரு நாள் எனக்கு ஃபோன் செய்தார். அப்போது என் ஃபோனோ பிஸி பிஸி என்று வந்தது. அதன் பிறகு அரை மணி நேரம் கழித்து மீண்டும் முயற்சி செய்தார். அப்போதும் என்னுடைய ஃபோன் பிஸி பிஸி என்று வந்தது. இதனால் அவருக்கு என் மீது சந்தேகம் ஏற்பட்டது. வீட்டுக்கு வந்த அவர் என்னுடைய செல்போனை வாங்கி பார்த்தார். அதில் நான் பல ஆண் நண்பர்களோடு பேசியதை அவர் கண்டுபிடித்து விட்டார். மேலும் தனக்கு ஃபேஸ்புக்கில் நிறைய ஆண் நண்பர் இருப்பதையும் பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். அவர் என்னிடம் வாக்குவாதம் செய்தார். பதினைந்து வயதில் மகள் இருக்கிறாள், இன்னும் ஓரு இரண்டு வருடங்களில் அவளுக்கு திருமணம் செய்து வைக்கப் போகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த வயதில் உனக்கு இதெல்லாம் தேவையா? எதற்கு இந்த தேவையில்லாத சகவாசம்? இன்றோடு நீ இதனை முடித்துக்கொள் என்று என்னிடம் கடுமையான வாக்குவாதமும் செய்தார். ஒரு கட்டத்தில் என்னுடைய செல்போனையும் அவர் பிடுங்கி வைத்தும் கொண்டார். இதனால் நான் என்னுடைய ஆண் நண்பர்களிடம் பேச முடியாமல் தவித்து வந்தேன். இதனால் இதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனையே நான் கொலை செய்யவும் முடிவு செய்தேன். என் கணவர் தூங்கிய பிறகு அவரிடம் இருந்த என்னுடைய செல்போனை நைஸாக எடுத்து நான் என் கணவனை கொலை செய்ய முடிவு செய்திருக்கக்கூடிய விஷயத்தை என்னுடைய இரு நண்பர்களான சரவணகுமார் மற்றும் வெள்ளையங்கிரியிடம் தெரிவித்தேன். எனக்கு என்னுடைய கணவர் என் இடையராக இருப்பதால் அவரை கொலை செய்தால்தான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும், அவருக்கு நீங்கள் உதவுங்கள் என நான் இருவரிடமும் உதவி கேட்டேன். அப்போது என் மீது அதிகமான ஆசை கொண்ட பரோட்டா மாஸ்டரான சரவணகுமார் தான் சினிமா பாணியிலேயே உன் கணவனுக்கு தூக்க மாத்திரையை கொடுத்துவிடு, அவர் அசந்து தூங்கியதும் நாம் நாங்கள் இருவரும் வந்து அவர்களை அவரை கொலை செய்து விடுகிறோம் எனவும் கூறினார். அதன்படி தூக்க மாத்திரையை வாங்கி வந்த நான் பாலில் கலந்து என் கணவனுக்கும் கொடுத்தேன். என் கணவனும் அதனை குடித்துவிட்டு அயர்ந்து தூங்கிவிட்டார். அது அந்த அன்று முன்கூட்டியே என்னுடைய நண்பர்களான சரவணகுமாரையும் வெள்ளையங்கிரியும் என்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கச் சொன்னேன். என் கணவனும் தூங்கிய பிறகு அவர்கள் இருவரையும் என்னுடைய வீட்டுக்கு அழைத்தேன். அப்போது வீட்டுக்குள் வந்த என்னுடைய இரு ஆண் நண்பர்களுமே சேர்ந்து என் கணவனின் கழுத்தில் கயிற்றை போட்டு இறுக்கினர். அப்போது திடீரென என் கணவன் தூக்கத்தில் இருந்தபோது கூட எப்படியாவது உயிர் பிழைத்த விட வேண்டும் என்பதற்காக அவருடைய கால்களெல்லாம் உதைத்து உயிர் பிழைக்க முயற்சி செய்தார். அப்போது நான் அவர் எப்படியும் பிழைத்துவிடக்கூடாது என எண்ணிய நான் அவருடைய இரண்டு கால்களையுமே நான் இறுக்கமாக பிடித்து கொண்டேன். மறுமுனையில் அவருடைய கழுத்தை என்னுடைய இரு ஆண் நண்பர்களும் சேர்ந்து இரு இருக்கிறார்கள். இதனால் அவர் மூச்சு திணறி பரிதாபமாக துடிதுடித்து இறந்தும் போனார். அதன் பிறகு எதுவும் நடக்காதது போல என்னுடைய ஆண் நண்பர்கள் இருவரையுமே நான் அனுப்பி வைத்து விட்டேன். அதன் பிறகு விடிந்ததுமே என் மகளை அழைத்து கொண்டு வா, நாம் மளிகை கடைக்கு சென்று ஜாமான் வாங்கி வரலாம் என என் மகளை அழைத்து கொண்டு நான் அருகில் இருக்கக்கூடிய மளிகை கடைக்கும் சென்றேன். அப்போதான் என் மீது யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என நான் அப்படி நாடகமாடினேன். கடைக்கு சென்ற பிறகு வீட்டுக்கு வந்து டீயை போட்டு என் கணவனை நான் எழுப்பினேன். அவர் எந்திக்கவே இல்லை. அதன் பிறகுதான் என் கணவர் இறந்து விட்டார் போல என்றும் என் கணவன் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கிறார் என கத்தி கதறி கூச்சலிட்டேன். அப்போது அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். அவர்களின் உதவியோடு நான் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு என் கணவனை தூக்கி வந்தேன். அவர்கள் பரிசோதனை செய்துவிட்டு என் கணவர் இறந்து விட்டார் என்பதை உறுதி செய்தனர். இந்த தகவலை கேள்விப்பட்ட என் கணவனுடைய உறவினரான மூர்த்தி என் கணவனை பார்ப்பதற்காக மருத்துவமனைக்கு வந்தார். வந்தவரிடம் என் கணவன் இறந்து விட்டார் என நான் கதறி அழுதேன். அவர் எனக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு என் கணவன் அருகில் சென்று என் கணவனையே பார்த்து கொண்டிருந்தார். அப்போதுதான் அவர் என் கணவனுடைய கழுத்தில் ஒரு காயம் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அப்போது அவர் என்னிடம் எதையும் அதை பற்றி என்னிடம் எதுவுமே சொல்லவில்லை. நான் போய் நான் கிளம்புகிறேன் என்று சென்றவர் நேரடியாக காவல் நிலையத்துக்கே சென்றார். காவல் நிலையத்தில் சென்று என்னுடைய உறவினரான சீனிவாசன் தற்போது இறந்து விட்டார். அவர் அவருடைய பாடி மருத்துவமனையில் இருக்கிறது. ஆனால் அவருடைய கழுத்தில் காயம் இருக்கிறது, எதனால் ஏற்பட்டது என தெரியவில்லை எனவும் அவருடைய சாவில் மர்மம் இருப்பதாகவும் புகார் அளித்தார். நான் நானோ என் கணவன் கடந்த சில நாட்களாகவே இருமல் காய்ச்சலில் அவதைப்பட்டு வந்ததால் அவர் மூச்சு திணறி இறந்து விட்டார் என நாடகமாடினேன். ஆனால் அவருடைய கழுத்தில் இருந்த காயம் அதனை என்னுடைய நாடகத்தை தவிடுபடியாக்கிவிட்டது. போலீசார் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்து என் கணவனுடைய சடலத்தையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியும் வைத்தனர். என்னிடமும் போலீசார் விசாரணை செய்தனர். ஆனால் நானோ திரும்ப திரும்ப அதையே தான் சொல்லியிருந்தேன். என் கணவனுக்கு இருமல் காய்ச்சல் இருந்தது, அதனால் தான் அவர் மூச்சு திணறி இறந்து விட்டார் என சொன்னேன். போலீசாரும் ஏதாவது க்ளூ கிடைக்குமா என செக் பண்ணி பார்த்தார்கள். ஆனால் போலீசாருக்கு எந்த விதமான க்ளூவும் கிடைக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு இருந்த ஒரே சந்தேகமே கழுத்தில் அந்த காயம் எப்படி வந்தது என்றுதான். அதன் பிறகு பிரேத பரிசோதனை அறிக்கைக்காக காத்திருந்தனர். பிரேத பரிசோதனை அறிக்கையில் தான் நான் மாட்டிக்கொண்டேன். பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவர் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என வந்துவிட்டது. அதன் பிறகு போலீசாரினிடம் துருவி துருவி விசாரணையை அவர்களுடைய பாணியில் மேற்கொண்டனர். இதனால் பயந்து போன நான் வேறு வழியில்லாமல் நான் குற்றத்தை ஒப்புக்கொண்டேன். சமூக ஊடகங்களை பயன்படுத்த என்னுடைய கணவன் தடையாக இருந்ததாலும் என் தகாத உறவுக்கு என் கணவன் இடையூறாக இருந்ததால் என்னுடைய இரண்டு ஆண் நண்பர்களுடன் சேர்ந்து என் கணவனை கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு அவர் உடல்நிலை சரியில்லாமல் இறந்துவிட்டார் என நாடகமாடிய அனைத்து விஷயங்களையுமே நான் காவல்துறையிடம் ஒப்புக்கொண்டேன். அதன் பிறகு போலீசார் இந்த கொலை கொலை வழக்கு பதிவு செய்து என்னுடைய காதலனான சீனிவாசன் மற்றும் வெள்ளையங்கிரி ஆகிய இருவரையுமே அதிரடியாக கைது செய்து எங்கள் மூ மூன்று பேரையுமே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துவிட்டனர். தற்போது நான் இந்த இந்த தகாத உறவின் காரணமாக கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கிறேன். இது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம்.